சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. இன்றைய பதிவு வந்து தாராபலம் பற்றி பார்க்க போகிறோம். தாரா அதாவது தாரை என்றால் நட்சத்திரம். ஒரு நாளில் ஒரு நட்சத்திரத்தை சேர்ந்தவர் இந்தந்த நட்சத்திரத்தில் நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற விவரங்கள் தான் இந்த தாராபலம்ங்கிறது. இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நம்ம பார்ப்போம். இப்போ அசுபதி நட்சத்திரத்துக்கு வந்து அந்த தாராபலத்தில் சம்பத்து தாரை அப்படின்னா பண வரவு வரக்கூடிய அந்த நட்சத்திர அமைப்புகள். சம்பத்து அப்படின்னா பொருள், பொருள் பண வரவு எந்தெந்த நட்சத்திரத்தில் செஞ்சால் அந்த காரியத்தை ஜெயிக்குங்கிறது. அசுபதி நட்சத்திரக்காரவங்க பரணிலையும் பூரத்துலையும் பூராடத்துலையும் அந்த பணவு வர பண வரவுக்கான செயல்களை செய்யும் பொழுது பண வரவு நல்ல அபரிமிதமாக வரும். அதை புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு எந்த ஒரு காரியமும் வெற்றி அடைய அடையணும் அப்படின்னா சாதக தாரைன்னு அர்த்தம். அது வந்து திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இதில் செஞ்சால் வெற்றியை தரக்கூடியது. இது சாதகம் அப்படிங்கிற சாதகம்னா வெற்றி, வெற்றியான அமைப்புங்க. அடுத்து மைத்திர தாரை. அது என்னென்னா புதிய முயற்சி, இடம், வீடு இந்த மாதிரி வாங்குகிற அமைப்புகளுக்கு மைத்திர தாரைன்னு அர்த்தம். அது வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம்ங்க. அடுத்து தான் ஆகாத அமைப்புகள் வரும். வதை, நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதுங்க. அது எதுலைன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில். அடுத்து பயணப்படக்கூடாத நட்சத்திரம் விபத்து தாரைன்னு அர்த்தம். அது வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதில் வந்து பயணங்கள் பண்ணக்கூடாதுங்க. இது பொதுவான அமைப்பு தான். அப்போ அசுபதி நட்சத்திரத்துக்கு இந்த தாராபலத்தை சொல்லியாச்சு. அடுத்து பரணி நட்சத்திரம் பார்ப்போம். பண வரவுக்கு கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் சம்பத்து தாரை. அடுத்து சாதகதாரை வெற்றிக்கு வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிங்க. மைத்திரதாரை புதிய முயற்சி, இடம் வாங்குற வீடு வாங்குறதுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி. நல்ல காரியங்களை தவிர்ப்பதற்கு வதை நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. பயணப்படக்கூடாத நட்சத்திரம் நட்சத்திரங்கள் வந்து ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். இது பரணி நட்சத்திரத்துங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். சம்பத்து தாரை பண வரவுக்கு ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். வெற்றியை தரக்கூடிய சாதக தாரை வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி. புதிய முயற்சியில் இடம், வீடு இந்த மாதிரி வாங்குறதுக்கு மகம், மூலம், அசுபதியில் வாங்கினா அந்த நட்சத்திரத்தில் நம்ம அந்த செயலை செஞ்சால் வெற்றி நிச்சயம். அடுத்து வந்து வதை நட்சத்திரம். வதையினாலே தெரியுதா, அந்த வார்த்தையே நமக்கு புரியும். நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதது வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அடுத்து பயணப்படக்கூடாத விபத்து தாரை தர குறிக்கக்கூடிய அமைக்கும் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம்.
இந்த இது வந்து ஜோதிடம் வந்து முழுக்க முழுக்க உண்மையானது தான். நட்சத்திரத்தை வைத்து பார்க்கக்கூடிய பலம் நட்சத்திர பலம். அதைத்தான் வடமொழியில் தாராம், தாரைன்னா நட்சத்திரம், தாரா பலம்ங்கிறது சொல்லியிருக்கிறேன். அசுபதி பரணி கார்த்திகைக்கு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து மீத நட்சத்திரங்களை வரிசையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.